அண்ணா வணக்கம். நீங்கள் பார்த்துட்டு இருக்க வண்டி 2009 E4 ஜைலோனு, 3 ஓனர் கண்டிஷனில் இருக்குண்ணே. ஒரு பேப்பர் எஃப்சி வந்து 30 வரைக்கும் கரண்ட்டில் இருக்குது. இன்சூரன்ஸ் 2 மாதம் கரண்ட்டில் இருக்குது. 4 டயர் ஒரு 80% இருக்குது. பாடி அவுட்லைன் நல்லா இருக்குண்ணே. இன்ஜின் மிக தெளிவாக இருக்குது. கியர் பாக்ஸ் நல்லா இருக்குது. E4ன்னு 3 ஓனர் கண்டிஷனு, 30 வரைக்கும் பேப்பர் கரண்ட்டு. வண்டி பார்க்க வேண்டிய இடம் திருச்சி. இதுக்கு நம்ம கேட்குற விலை ஒரு 2,55,000 கேட்குறோம். நேரில் வந்தால் ஒரு 5-10 குறையும்னு. நன்றி, வணக்கம். அண்ணா வணக்கம். நீங்கள் பார்த்துட்டு இருக்க வண்டி 2009 E4 ஜைலோனு, 3 ஓனர் கண்டிஷனில் இருக்குண்ணே. ஒரு பேப்பர் எஃப்சி வந்து 30 வரைக்கும் கரண்ட்டில் இருக்குது. இன்சூரன்ஸ் 2 மாதம் கரண்ட்டில் இருக்குது. 4 டயர் ஒரு 80% இருக்குது. பாடி அவுட்லைன் நல்லா இருக்குண்ணே. இன்ஜின் மிக தெளிவாக இருக்குது. கியர் பாக்ஸ் நல்லா இருக்குது. E4ன்னு 3 ஓனர் கண்டிஷனு, 30 வரைக்கும் பேப்பர் கரண்ட்டு. வண்டி பார்க்க வேண்டிய இடம் திருச்சி. இதுக்கு நம்ம கேட்குற விலை ஒரு 2,55,000 கேட்குறோம். நேரில் வந்தால் ஒரு 5-10 குறையும்னு. நன்றி, வணக்கம்.